தினகரன் நாளிதழில் வெளியாகி இருக்க Aarvam IAS அகாடமியின் TNPSC Group 2 மாதிரி வினாவிடையில இன்றைக்கும் திறனறிதல் மற்றும் கணிதம் குறித்தான கேள்விகளை தான் பார்க்க போறோம். 131வது கேள்வி, 49 centimetre into 33 centimetre into 24 centimetre அளவு கொண்ட கனச்செவ்வக வடிவில் உள்ள திண்ம இரும்பு துண்டினை கோளமாக வடிவமைக்கப்பட்டால் கோளத்தின் ஆரம் என்ன? விடை டி 21 சென்டிமீட்டர். ஓர் இடைக்கண்ட அடிப்பகுதியின் பரப்பளவு 16 பை சென்டிமீட்டர் ஸ்கொயராகவும் வட்ட மேல்பரப்பின் விட்டம் 4 சென்டிமீட்டராகவும் சாய் உயரம் 6 சென்டிமீட்டராகவும் இருந்தால் பக்கப்பரப்பை காண்க. விடை சி 36 பை சென்டிமீட்டர் ஸ்கொயர். அடுத்த கேள்வி, ஒரு கோள வடிவ வளிக்கூண்டினுள் காற்று உந்தப்படும் போது அதன் ஆரம் 7 சென்டிமீட்டரிலிருந்து 10.5 சென்டிமீட்டராக உயர்கிறது. அதன் பரப்பளவின் அதிகரிப்பு சதவீதம் காண்க. விடை பி 125%. நெக்ஸ்ட், ஒரு வட்ட உருளையின் உயரம் 6 மடங்கு அதிகரிக்கப்பட்டு அடிப்பகுதி பரப்பளவு 9ல் ஒரு பங்காக குறைக்கப்படுகிறது. உருளையின் பக்கப்பரப்பு அதிகரிக்கும் காரணி காண்க. விடை ஏ 2. அடுத்த கேள்வி, 4 சென்டிமீட்டர் ஆரம் கொண்ட ஒரு திண்ம உலோக கோளத்தை உருக்கி 2 சென்டிமீட்டர் கோளங்களாக மாற்றப்படுகிறது. அசல் எனில் கோளத்தின் பரப்பளவுக்கும் புதிதாக உருவான கோளங்களின் மேற்பரப்பளவின் கூட்டுத்தொகைக்கும் என்ன விகிதம் உள்ளது? விடை சி 1:2. 136வது கேள்வி, 2:7 இரு மடங்கு விகிதம் என்ன? விடை ஏ 4:49, 4:49. அடுத்த கேள்வி, 81:64 துணை இருமடங்கு விகிதத்தை கண்டறியவும். விடை சி 9:8. 138வது கேள்வி, 7:5 என்ற மும்மடங்கு விகிதத்தை கண்டறியவும். விடை பி 343:125. அடுத்த கேள்வி, 512:729 துணை மும்மடங்கு விகிதத்தை கணக்கிடவும். இதனுடைய விடை டி 8:9. 140th question, 17:19 தலைகீழ் விகிதம் என்னவாக இருக்கும்? விடை ஏ 19:17. 141வது கேள்வி, 9 மற்றும் 45க்கு மூன்றாம் விகிதாச்சாரம் என்ன? விடை பி 225. அடுத்த கேள்வி பார்ப்போம். 4, 16 மற்றும் 7க்கு நான்காவது விகிதாச்சாரத்தை கண்டறியவும். விடை ஏ 28. 143வது கேள்வி, 9க்கும் 64க்கும் இடைப்பட்ட சராசரி விகிதாச்சாரத்தை கண்டறியவும். விடை பி 24.
நெக்ஸ்ட், 7, 17, 22 மற்றும் 47 எந்த எண்ணை ஒவ்வொன்றிலும் சேர்த்தால் இந்த எண்கள் விகிதாச்சாரமாக மாறும்? விடை பி 3. அடுத்த question, A is to B is equal to 2:3, B is to C is equal to 5:7 மற்றும் C is to D equal to 3:10 எனில் A is to D என்ன? விடை ஏ 1:7. 146வது கேள்வி, A is to B equal to 3:4 மற்றும் B is to C equal to 8:9 எனில் A is to B is to C இன் மதிப்பை கண்டறியவும். விடை D 6:8:9. அடுத்த கேள்வி, 1/2 of A is equal to 2/5 of B is equal to 1/3 of C எனில் A is to B is to C இன் மதிப்பு என்ன? விடை ஏ 4:5:6. 148வது கேள்வி, 4A equal to 5B மற்றும் 7B equal to 9C எனில் A is to B is to C is equal to what அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கான விடை ஏ 45:36:28. 149வது கேள்வி, A is equal to 1/4 B மற்றும் B is equal to 1/2 C எனில் A is to B is to C இன் மதிப்பை கண்டறியவும். இதுக்கு விடை ஆப்ஷன் சி 1:4:8. 150வது கேள்வி, P is to Q is to R is equal to 2:3:4 எனில் P by Q is to Q by R is to R by P ஐ கண்டறியவும். இதற்கான விடை பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ 8:9:24. அடுத்த question, A by 7 is equal to B by 9 is equal to C by 11 எனில் A is to B is to C என்பதை கண்டறியவும். விடை சி 7:9:11. அடுத்த கேள்வி, A is equal to 2B என்றால் A plus B divided by A minus B இன் மதிப்பு என்ன? விடை சி 3. 153வது கேள்வி, X is to Y is equal to 1:3 எனில் 3y square plus 3x square is to 2y square 8x square இன் மதிப்பு என்னவாக இருக்கும்? விடை சி 3:1. 154வது கேள்வி, ஒரு பள்ளியில் ஆண் மற்றும் பெண் குழந்தைகளின் எண்ணிக்கை 15:8 என்ற விகிதத்தில் உள்ளது. ஆண் மற்றும் பெண் குழந்தைகளின் எண்ணிக்கை முறையே 20% மற்றும் 25% அதிகரித்தால் ஆண் மற்றும் பெண்களின் விகிதம் என்னவாக இருக்கும்?
இதற்கான விடை பார்ப்போம். ஆப்ஷன் ஏ 9:5. அடுத்த கொஸ்டின், இரண்டு எண்கள் அவற்றிற்கிடையேயான விகிதம் 5:8 ஆகும். அவை ஒவ்வொன்றிலிருந்தும் 4 கழித்தால் அவற்றிற்கிடையேயான விகிதம் 7:12 மாறும் எனில் அசல் எண்கள் என்ன? விடை சி 25, 40. 156வது கேள்வி, தற்போது சுமித் மற்றும் பிரகாஷின் வயது விகிதம் 2:3 உள்ளது. பிரகாஷை விட சுமித் 6 வயது இளையவர் எனில் 6 ஆண்டுகளுக்கு பிறகு சுமித்தின் வயதுக்கும் பிரகாஷின் வயதுக்கும் என்ன விகிதத்தன்மை காண்க? விடை டி 3:4. அடுத்தது, அமித் தற்போது வைபவை விட 5 வயது மூத்தவர். 4 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களின் வயது விகிதம் 5:4 எனில் தற்போது அமித்தின் வயது என்ன? விடை டி 21. 158வது கேள்வி, ஷீதல் மற்றும் திவ்யாவின் தற்போதைய வயது விகிதம் 6:5. 8 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களின் வயது 22:19 என்ற விகிதத்தில் இருக்கும் எனில் திவ்யாவின் தற்போதைய வயது என்ன? விடை டி 30. அடுத்த கேள்வி, 8 ஆண்டுகளுக்கு முன்பு ஏ மற்றும் பி ஆகியோரின் வயது விகிதம் 9:10 இருந்தது. தற்போதிலிருந்து 4 வருடங்களில் அவர்களின் வயது விகிதம் 12:13 இருக்கும். சியின் வயது ஏயை விட 6 ஆண்டுகள் அதிகம் என்றால் சியின் தற்போதைய வயது என்ன? விடை சி 50. 160வது கேள்வி, 7 ஆண்டுகளுக்கு முன்பு ஏ மற்றும் பி வயதுகளின் விகிதம் 4:5 இருந்தது. தற்போதிலிருந்து 7 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களின் வயது விகிதம் 5:6 இருக்கும் எனில் தற்போதிலிருந்து 5 வருடங்களில் ஏ மற்றும் பி வயது விகிதம் என்னவாக இருக்கும்? விடை ஏ 34:41. 161வது கேள்வி, 7 ஆண்டுகளுக்கு முன்பு ஏ மற்றும் பி வயதுகளின் விகிதம் 4:5. 8 வருடங்களுக்கு பிறகு ஏ மற்றும் பி வயதுகளின் விகிதம் 9:10 எனில் ஏ மற்றும் பியின் தற்போதைய வயதுகளின் கூட்டுத்தொகை என்ன? விடை ஏ 41. அடுத்த கேள்வி, 2 நண்பர்களின் வயது விகிதம் 7:9 ஆகும். விகிதம் 10 ஆண்டுகளுக்கு பிறகு 19:23 மாறும் எனில் 7 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களின் சராசரி என்னவாக இருக்கும்? விடை சி 39 ஆண்டுகள். 163வது கேள்வி, ஏ மற்றும் பியின் தற்போதைய வயதுகள் 3:4 விகிதத்தில் உள்ளன. 12 ஆண்டுகளுக்கு முன்பு அவர்களின் வயது 2:3 என்ற விகிதமாக இருந்தது எனில் ஏ மற்றும் பியின் தற்போதைய வயதுகளின் கூட்டுத்தொகை என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் சி 84.
நெக்ஸ்ட், 7 ஆண்டுகளுக்கு முன்பு ஏ மற்றும் பி வயதுகளின் விகிதம் 4:5. 8 வருடங்களுக்கு பிறகு ஏ மற்றும் பி வயதுகளின் விகிதம் 9:10 எனில் அவர்களின் தற்போதைய வயதின் வித்தியாசம் என்ன? விடை சி 3. நெக்ஸ்ட் கொஸ்டின், 2 பெண்களின் தற்போதைய வயது விகிதம் 3:4 ஆகும். 2 ஆண்டுகளுக்கு பிறகு விகிதம் 7:9 ஆக இருக்கும் எனில் பின்வரும் கூற்றுகளில் எது அல்லது எவை சரி? விடை பி 2 மட்டும். அடுத்தது 166வது கேள்வி. ஏ மற்றும் பி, பி மற்றும் சி இன் வருமானங்களின் விகிதம் 3:2. ஏயின் வருமானத்தில் 1/3 பங்கு சியின் வருமானத்தில் 1/4 பங்கை விட 1000 ரூபாய் அதிகமாக இருந்தால் பியின் வருமானம் என்ன? விடை ஏ 3000 ரூபாய். 167வது கேள்வி. பி, கியூ மற்றும் ஆரின் வருமானங்கள் முறையே 5:4:3 என்ற விகிதத்திலும் அவற்றின் செலவுகள் முறையே 6:5:4 என்ற விகிதத்திலும் உள்ளன. 10,000 ரூபாய் வருமானத்தில் 4,000 பி சேமித்தால் கியூ இன் சேமிப்பு என்னவாக இருக்கும்? விடை ஏ 3000 ரூபாய். 168வது கேள்வி. ராகுல் தனது வருமானத்தில் ஒரு பகுதியை செலவழித்து மீதியை சேமிக்கிறார். அவரது செலவு மற்றும் சேமிப்பின் விகிதம் 6:1. ராகுலின் வருமானம் 42,000 ரூபாய் என்றால் அவருடைய செலவு என்னவாக இருக்கும்? விடை டி 36,000. அடுத்த கொஸ்டின், பி, கியூ மற்றும் ஆர் வகைகளின் ஒவ்வொரு கட்டுரையின் விலையும் 200, 300 மற்றும் 400 ரூபாய். சுரேஷ் ஒவ்வொரு வகை கட்டுரையையும் 1:2:3 என்ற விகிதத்தில் 2000க்கு வாங்குகிறார் எனில் கியூ வகையில் எத்தனை கட்டுரைகளை அவர் வாங்கினார்? விடை ஏ 2. இறுதி மற்றும் 170வது கேள்வி. ஏ மற்றும் பியின் வருமானங்களின் விகிதம் 2:3 மற்றும் அவற்றின் செலவினங்களின் விகிதம் 1:2 ஆகும். பியின் செலவில் 90% ஏயின் வருமானத்திற்கு சமமாக இருந்தால் ஏ மற்றும் பியின் சேமிப்பு விகிதம் என்ன? விடை ஆப்ஷன் சி 8:7. இந்த கேள்விகளுக்கு எல்லாம் விளக்கத்துடனான விடையை காண Aarvam IAS அகாடமியின் யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி மேக்ஸ் கிளாஸை ஃபாலோ பண்ணுங்க.